எங்களுக்கு பெரிய அக்கறை இருக்கிறது. திமுக வெற்றி பெறுதா இல்லையா என்பதல்ல, பாரதிய ஜனதா கட்சி விரட்டப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், இந்த மண்ணிலிருந்து பூண்டோடு வேரோடு அகற்றப்பட வேண்டும். அதுதான் எங்களுக்கு தேவை, அதுதான் எங்களுக்கு தேவை. அந்த வேலையை சரியா செய்யவில்லை என்றால் கேள்வி கேட்போம், சுட்டி காட்டுவோம். அதற்கான கடமை இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தான் விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், பெரியாரியவாதிகள், அம்பேத்கரிய தோழர்கள், மார்க்சிய தோழர்கள், தமிழ் தேசிய தோழர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் சார் கடந்த 10 ஆண்டுகளில் மோடி எதிர்ப்பு அரசியலை தமிழ்நாட்டிலே கட்டி எழுப்பினோம். எல்லாரும் தான் பண்ணோம். உங்க கட்சி ஒரு போராட்டத்தை நடக்கல 10 ஆண்டுகள். வெளிப்படையா சொல்லணும்னால் உங்க கட்சி நடத்தின ஒரு போராட்டத்தை மோடி அரசுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங் பரிவார கும்பலுடைய அரசியலுக்கு எதிராக, இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்பட்ட படுகொலைகளுக்கு எதிராக, தலித்துகள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலைகளுக்கு எதிராக உங்கள் கட்சி நடத்திய போராட்டங்களின் பட்டியல் என்ன? எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதா? ஆக இங்க பொது நலனை முன்னிறுத்தி தான் தோழர் திருமா அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். இதுல சிக்கல் என்ன, தலித்துகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிலரை தோழர் திருமா அவர்களுக்கு எதிராக தூண்டி விடுகின்ற அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் செய்கிறார். காவல்துறை தலித்துகளுக்கு எதிராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது திமுக கட்டுப்படுத்தவில்லை. அப்ப இத்தனை நெருக்கடிகளுக்கு நடுவே விடுதலை சிறுத்தைகள் களமாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இது எல்லா பக்கமும் நெருக்கடி எதிர்கொண்டு நீங்கள் நிற்கிறீர்கள். அதனால் தான் நாங்கள் may 17 இயக்கம் உங்களோடு நிற்கின்றோம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.